வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். திருமாவளவன் மதுரையில் ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ரொம்ப பலமாக பேசிட்டார். அதை பூர்ணச்சந்திர இறந்ததே இந்த மாதிரி பாரதிய ஜனதா ஆளுகளாலதான் அப்படின்னு அவர் சொல்றார். என்ன காரணம்னா, மேலே மலை மேலே தீப ஏற்றுறதை கிளப்பி விட்டுட்டேன், அந்த பையன் இறந்து போனார், அதனால் முழுக்க முழுக்க நீங்கள் தான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டார். பாரதிய ஜனதா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சங் பரிவார்கள் பாரதிய ஜனதா என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க இந்துக்கள் ஆட்சியை உருவாக்க நினைக்கல, அவங்க மனு தர்மத்தை நிறுவக்கூடிய ஆட்சியை நிறுவ பார்க்குறாங்க, உருவாக்க பார்க்குறாங்க. இதில் அண்ணாமலை வேற, அண்ணாமலை இந்த மாதிரி பிஜேபி மாநில நயினார் நாகேந்திரன் இதெல்லாம் அவங்க துணை போகிறாங்க, இது தேவையில்லாத விஷயம் அப்படி மனு சாஸ்திரத்தை அவங்க நிலைநிறுத்த பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஏதோ பேசியிருக்காரு. அவர் உண்மையிலேயே நான் கேட்குறேன், அவர் விடுதலை சிறுத்தை கட்சியா அவர் திமுகவா? எனக்கு ஒண்ணுமே புரியல. உங்களுடைய போராட்டமே உங்களுடைய அடையாளமே கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுக்கிட்டு வருது. விடுதலை சிறுத்தை தலைவர் திருமாவளவனுக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு நான் எதிர்ப்பானமே கிடையாது. ஆனா நீங்க இந்து மதத்தையும் மனு தர்மத்தையும் ரொம்ப தரக்குறைவாகவும் ரொம்ப கௌரவ குறைச்சலாகவும் பேசுறது, அதுக்காக நாங்கள்லாம் ஒத்துக்கிற முடியாது. இந்து மதத்தை நீங்க எப்படி பேசுறது அது வேற விஷயம். ஆனா மனு தர்மம் இருக்கக்கூடியதே மனு தர்மம் தான் பயங்கரமான சட்டத்திட்டத்தை உருவாக்குனதுன்னு சொல்றாங்க. சில விஷயங்களை நீங்க பத்தி பேசுறீங்க, சட்டம் அந்த நேரத்துல எப்படி ஏற்றப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத நீங்க யோசிக்கணும் ஒழிய மனு தர்மம் பிராமணனுக்கானது அப்படி இப்படி நீங்க சொல்றீங்க. இதை வந்து எந்த அளவுக்கு என்ன நாங்கள்லாம் ஏத்துக்கிற முடியாது. மனு தர்மம்ங்கிறது உண்மையிலே நாட்டுக்கு ஒரு தேவையான ஒரு சட்டத்திட்டத்தை உருவாக்குன ஒரு மன்னனுடைய பேரு, சூரியனுடைய மயனுடைய பேரு, அங்கே இருந்துதான் வருது. நீங்க பாரதிய ஜனதா ஒரு தனி கட்சி, அதே போல விடுதலை சிறுத்தை தனி கட்சி, திமுக தனி கட்சி. திமுக பேசக்கூடிய பேச்சை பூரா நீங்க பேசுறீங்களே, இது என்ன காரணம்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. திமுக அதெல்லாம் திமுக பேசணும். நான் ஏன் தீவிரத்தை விடல, நான் ஏன் ஹைகோர்ட்டு போனி, நான் ஏன் வழக்கு நடக்குது, நான் ஏன் நீதிபதி உத்தரவு போட்டால் நான் ஏன் மீறுறேன் அப்படிங்கிறத திமுக மாவட்ட செயலாளர்கள் மந்திரிகள் கூட்டம் போட்டு பேச வேண்டிய பேச்சு இதெல்லாம். நீங்க என்னன்னா உதிரி கட்சியா இருந்துக்கிட்டு, நீங்க ஒரு கூட்டணி கட்சியா இருந்துக்கிட்டு, நீங்க உங்களையே விட்டுட்டாங்க. அவங்க உங்களையே விட்டுவிட்டாங்க. நீ போ, நீ தான் விடுதலை சிறுத்தை, நீ தான் தலித்துக்களுடைய அடையாளம், நீ பேசினாத்தேன் நல்லா இருக்கு அப்படின்னு ஸ்டாலின் உங்களையே விட்டார் விலைக்கு. திருமாவளவனுடைய செல்வாக்கு நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. ரொம்ப கவனமா இருந்துக்கிறேன்னு திருமாவளவனுக்கு நான் தனிப்பட்ட முறையில சொல்லிக்கிறேன். இந்த தேர்தலோட உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா மரியாதை குறைஞ்சு போகும். ஏன்னா நீங்க இருக்கணும், நீங்க இருந்தாத்தே மனுவெல்லாம் வெளியே வரும். நீங்கள் அழிஞ்சு ஓடிங்கன்னு வைங்க, நீங்கள் தொலைஞ்சு ஓடிங்கன்னு வைங்க, மனு தர்மத்தை என்னன்னு யாருன்னே கேட்டுக்கிட்டே இருப்பேன். மனு தர்மத்தை கொண்டு வரணும்னு என்னுடைய கருத்து. மனு தர்மம் மனுக்கு செலவைக்கணும்னு தான் என்னுடைய நான் நீண்ட நாள் கோரிக்கையாக நான் வச்சுக்கிட்டே இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷமா அந்த மனுவுக்கு செலவைக்கணும். சிவகங்கை மாவட்டத்தில் கலெக்டர் ஆஃபீஸுக்கு முன்னாடியே வைக்கணும் மனு. யாரா இந்த நாடை உருவாக்கின வேணாண்டா, இந்த நாட்டுடைய சட்டத்திட்டத்தை உருவாக்கின வேணாண்டா, அதன் பேர்ல தாண்டா இது வரைக்கும் மனு கொடுத்துக்கிட்டு இருக்கான். மனு நீதி நாள் அப்படி கலெக்டர் ஆஃபீஸில் வச்சது என்ன? அவன் பேர் தான் மனு. யார் பேரு? அது வந்து மனு நீதி நாள்னு வைக்கிறிய, திங்கக்கிழமை திங்கக்கிழமை வைக்கிறீங்களே, இதுக்கு பேர் என்ன? மனு நீதி நாள். மனுங்கிற பேரு, நீதிங்கிறது அவன் சொன்ன நீதி. இப்படியாப்பட்ட ஆளை போய்கிட்டு நீங்க போய் மனு தர்மம் மனு சுருதி அப்படின்னா சட்டத்திட்டம் எப்படி இருக்கு தெரியுமா? ஸ்ட்ரிக்டா இருந்திருக்கு சட்டத்திட்டம். சட்டத்திட்டத்துக்கு தயவு தாச்சனிக்கு பணம் கொடுக்குற விஷயத்துக்கு இந்த மாதிரி நீதிபதி உத்தரவு போட்டா அங்கே கிளப்புல போடுற விஷயம் கிடையாதுப்பா மனு தர்மத்துல. இப்ப போடுறாரு பாருங்க சீனிவாசன் சுப்பிரமணியம் போட்டு திருப்பரங்குன்றத்துல தீவையத்து அப்படின்னு சொல்லி அந்த உத்தரவை வாங்கி சாக்கடையில் போட்டீங்களா இல்லையா, குப்பை தொட்டில போட்டீங்களா இல்லையா திமுக சர்க்கார்? அது மாதிரி மனு தர்மத்துறையில உத்தரவு ஓட்டாச்சுன்னா நிறைவேற்றினா தலை துண்டிக்கப்பட்டுரும், அவ்வளவுதான். சும்மா அந்த லேசு நினைச்சிரா நீங்க. அது தர்ம சட்டம், தர்ம சாஸ்திர சட்டம், மனு ஏத்தன சட்டத்துக்கு பேர். இது வரைக்கும் அந்த மாதிரி சட்டமே கிடையாது. இது வரைக்கும் முஸ்லீம் நாடுகள் கடைப்பிடிக்க சட்டமோ அது மனு சட்டம் தான். நீங்க நல்லா எடுத்து பாருங்க. இன்னைக்கு முஸ்லீம் நாடுகள்ல 20 நாடுகளில் கடைப்பிடிக்கப்பட்டக்கூடிய ஹரியத்துங்கிற அமைப்பு உருவாக்கிட்டு கடைப்பிடிச்சிட்டு வர்றது பூரா மனு சட்டத்திலிருந்தே வந்துச்சு. மனு ஆரம்ப கால மண்ணே எத்தனையோ மனுவை சொல்றாங்க, பேர் அவருடைய பேரை வந்துகிட்டே இருக்கு. மனு மனு மனு, அவன் மையன் இவன், இவன் மையன் அவன், அப்படி வந்துகிட்டே இருக்கால. இப்போ எங்க வீட்டில் வச்சுங்க முனியாண்டின்னு பாங்க, எங்க ஐயா பேர் முனியாண்டி, எங்க அப்பா எங்க அண்ணன் பேர் முனியாண்டி, இப்படி முனியாண்டி முனியாண்டி வந்தது மாதிரி அது மாதிரி மனு மனுன்னு வந்துகிட்டே இருக்கும். அந்த மனு அந்த பேருதே மனு. ஆனா ஆரம்ப மண்ணு அவன் தான். உலகத்துக்கே ஆரம்பம் பண்ண, இந்தியாவுக்கு மட்டும் இல்ல உலகத்துக்கே ஆரம்பம் பண்ண அவன். அவன் இருக்கும்போதே மும்மாரி மழை பெஞ்சிச்சு, குற்றங்கள் குறைஞ்சிச்சு, நாட்டுல அத்தனை பேர் பணக்காரனா இருந்தான், அத்தனை பேர் பணக்காரனா இருந்தான். எத்தனை சட்டத்துல திருட்டு கிடையாது, கொலை கிடையாது, கொள்ளை கிடையாது, அத்தனை இது இருந்துக்கிட்டு. ஆனா இன்னைக்கு நீங்க என்னடானாக்க, இன்னைக்கு திருப்பரங்குன்றம் பூர்ணச்சந்திரன் இறந்துட்டாங்கிறக்கா நீ பாரசநாதன் பொறுப்பு, சங் பரிவார அமைப்பு தான் பொறுப்பு, மனு சாஸ்திர கும்பல்தே அதுக்கெல்லாம் பொறுப்பு அப்படின்னு சொன்னா இதெல்லாம் எப்படியா ஏத்துக்கிற? சிரிக்க மாட்டானா அதெல்லாம்? இதெல்லாம் சிரிக்க மாட்டானாங்க. உங்களுக்கு நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், திமுகவா கூட நீங்க ஆட்டோமேட்டிக்கா விடுதலை சிறுத்தை கலைச்சிட்டு திமுக கூட மாறிடலாம், தப்பு கிடையாது. நான் கலைச்சிட்டிப்பா, எனக்கு வயசாகி போச்சு, என்னால் கட்சி வச்சு நடத்த முடியலை, எனக்கு அடுத்த வாரிசை நான் தேர்வு பண்ணவும் முடியலை. நடத்தி நடத்தி பார்த்தேன், மனு தர்மம் சொன்னதே கரெக்டாக இருக்கு, திமுக காரன் சொல்றதும் பொய், கம்யூனிஸ்டுக்காரன் போய் சொல்றதும் பொய், நான் சொல்றதும் பொய். நீங்க ஒரு வட்டம் என்ன செஞ்ச, ஒரு காலத்துல என்ன நீங்க மனு தர்மத்தை சந்தனக்கட்டையை வாங்கி குழியை தோண்டி ஒரு 5 கிலோ சந்தை 10 கிலோ மனு தர்மத்தை நூலை போட்டு எரிச்சு எல்லா அகப்புறம் பண்ணியல, அது ஒரு நாளைக்கு வரத்தேன் போகுது. திருப்பி மனு சொல்லி ஒரு நாளைக்கு இந்தியாவில் வரத்தேன் போகுது. பார்த்துங்க, யாருமே ஒண்ணுமே செய்ய முடியாது. மனுவுடைய சட்டத்திட்ட என்னைக்கு நீங்க வரத்தேன் போகுது. அதுக்காக வந்து எஸ்சிகளை ஒதுக்குறது இல்லை மனு தர்மத்துடைய நோக்கம். அதே மனு தர்மம் ஏன் ஒரு ஆளை கூட்டினேன் குறைச்சேன், ஏன் குறைச்சி மதிப்பிட்டேன், ஏன் கூட்டி மதிப்பிட்டேன் அப்படின்னா அது போன பிறவியுடைய கர்மான்னு சொல்றேன், போன பிறவியுடைய எழுத்துன்னு சொல்றேன், தலை எழுத்துன்னு சொல்றேன். செயல்கள், நீ யாருக்கு நன்மை செஞ்ச, யாருக்கு தீமை செஞ்ச, யாரை கொலை பண்ண, யாரை கொள்ளையடிச்ச, யாரு பொருளை கடத்தின, யாரு பொண்டாட்டியை தூக்குன, யார் பிள்ளையை கற்பழிச்ச, இதெல்லாம் தான் கணக்குன்னு அவங்க சித்திரகுப்தன் கணக்குல வருதுன்னு சொல்றாங்க. எல்லா கணக்குமே எழுதப்பட்டுக்கிட்டே வருது அப்படின்னு வேற எல்லா கதையுமே சொல்றாங்க. அதன் அடிப்படையிலதான் பிறப்பு அமையுது, பாவம் புண்ணியத்துக்கு அடிப்படையில் பிறப்பு அமையுது, அதுக்கு தக்கன வாழ்க்கை அமையுது, அதுக்கு தக்கன வசதி அமையுது, அதுக்கு தக்கனது என்ன அமையுது, அதுக்கு தக்கனதே சுகம் எல்லாமே அமையுதுன்னு நம்ம விதிகளில் சாஸ்திரத்துல சொல்றாங்க. இப்போ டாக்டர் என்ன சொல்றேன், அதுக்கு வாங்க டாக்டர் என்ன சொல்றேன், ஒரு ஆளு ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்க உத்தங்குடியில, அவருக்கு எந்த பழக்கமே இல்லை, பீடி குடிக்க மாட்டார், சிகரெட் குடிக்க மாட்டார், தண்ணி குடிக்க மாட்டார், கறி சாப்பிட மாட்டார், எதுவுமே இல்லை. ஆனால் அவர் கேன்சர். இது எப்படி ஆய்வு பண்ணுறாங்க? நான் சொல்ற 7-8 வருஷம் ஆச்சு ஆய்வு பண்ணுறாங்க. இது என்ன அப்படின்னு பார்க்கும்போது மூதாதையர்கிட்ட இருந்த 1500 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஜீன்கள் அடிப்படையில் இவனுக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு. இது எப்படி மூதாதையர் யாரை கண்டான்? முன்னோர்கள். முன்னோர்கள் யாரை கண்டான்? இப்படித்தான் வருதான். சில விஷயங்களை ஏற்றுக்கிட்டு தான் போகணும். தர்க்கம் பண்ணி ஆகாது, வேலைக்கு ஆகாது. மேல உலகத்தில் இருக்க நீ நான் தர்க்கம் பண்ணி ஏதாவது விட கண்டுபிடிக்க முடியுமா? மேல் உலகத்தில் நடக்கிறத சொல்றாங்க, அதன்படிதான் பிறப்பு அமையுதுன்னு. மகாவீரரை நீங்க சொல்றீங்க, ஜைன மதத்தை நீங்க சொல்றீங்க, பலமா சொல்றீங்க. மகாவீரரே கடவுளே இல்லைன்னு தான் போதிச்சார். நெறிதேனே கடவுள், கடவுள்னு ஒன்று தனியா இல்லை. நீ நெறிய நல்லா ஒழுங்கா வாழு, பொய் சொல்லாத, அதை பண்ண, எந்த உயிரையும் கொள்ளாத, தூத்துக்கிட்டே நட, எந்த உயிருக்கு ஓத்திரையும் பண்ணாத, ட்ரெஸ் போடா, எத்தனை நிர்வாண நிலை நிறைய சொல்லியிருக்கார் மகாவீரர். அவரே முக்கியமான போதனை என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? சத்திய முறை அப்படின்னு இருக்காரு. சத்திய முறை தான் அவர்கிட்ட இருக்கக்கூடிய முக்கியமான முறைகள்ல இப்போ ஜைன மதத்துல முக்கியமான முறை சத்திய முறைன்னு சொல்றாங்க. சத்திய முறைன்னா என்ன? நான் கேட்கிறேன், சத்திய முறைன்னா என்ன? சத்திய முறைனா பிரம்மனுடைய ஊருக்கு பேர் தான் சத்திய ஊரம். சத்தியலோகமா அதுக்கு பேர். பிரம்மலோகம், பிரம்மலோகம் நம்ம சொல்றோம், ஆனா சத்தியலோகமா அதுக்கு பேரு. அந்த சத்தியத்தை எடுத்துக்கு மகாவீரர் இந்த சத்தியத்துக்கு வச்சிருக்காரு பாருங்க. அப்ப என்ன அர்த்தம்? எல்லாமே இருக்குன்னே அர்த்தம், எல்லாமே உண்டுன்னே அர்த்தம். சத்தியலோகம், விஷ்ணு லோகம், சிவலோகம், இந்திரலோகம், சந்திரலோகம் எல்லாம் இருக்குன்னு சொல்ற எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. நீங்க சொன்னதை வச்சுக்கிறேன், புத்த மதத்தை வச்சு நீங்க பின்பற்றே சொல்றேன். புத்தர் சொன்ன ஒண்ணு புதுசா சொல்லிடல. இந்து மதத்துல இருந்ததை புத்தர் சொன்னார். புத்தர் எதுவும் கண்டுபிடிச்சாரா? எதையுமே கண்டுபிடிக்கலையா அவரு? புத்தர் எதை உருவாக்குனாரா? இல்ல. யார் டீச்சர் கேட்டாலும் பிச்சை எடு அப்படின்ட்டு அவளை ஒரே பிச்சை. சாஸ்திரத்தை நம்பினாரு, சோதிடத்தை நம்பினாரு, கடவுளை மட்டும் போதிக்கல. அவர் நல்ல இடத்தை வச்சார். ஆனா கடைசியில இந்து மதத்து கோட்பாடு பூராமே அங்கே இருக்கு. இதெல்லாம் என்ன சொல்லுவீங்க? போன பிறவியுடைய பலாபலன் தான் இந்த பிறவி நடக்கும். அதுக்காக ஒருத்தரை கூட்டி குறைச்சி பேசணுங்கிறது, ஒதுக்கணுங்கிறது நம்மளுடைய நோக்கம் இல்லை. ஆனா இது நடந்துதே ஆகும்னு விதி சாஸ்திரங்கள்லாம் சொல்லுது. என்ன காரணம்? நல்லது செய்யி, நல்லது இல்லைன்னா நீ இப்படி பிறப்ப, 4 பேருக்கு அடிமையா பிறந்துருவ, கூலி தொழிலாளியா பிறந்துருவ, குத்தடிமையா பிறந்துருவ, எப்படி கட்டி சங்கிலியில கட்டி போட்டு சாப்பாடு விடுற அளவுக்கு வந்துக்கிறோம், கொடுமையான வாழ்க்கை வாழாத. இந்த பிறவி உனக்கு முற்பகல் செய்யும் பிற்பகல் வழி அப்படியே உனக்கு வந்துக்கிறோம். அதனால நல்லதே நினை, நல்லதே நடக்கும், நல்லதே செய்ய அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக வந்து இன்னைக்கு தலித்துக்கள் பூரா கெட்டது பண்ணிருக்காங்க நான் சொல்ல வரல, அந்த நோக்கத்துல நான் சொல்ல வரல, பொதுவா சொல்றேன். ஆக அது மாதிரி பிரம்மலோகத்துக்கு அது மாதிரி இதையும் இதே மாதிரி தான். இது மாதிரி நீங்க சொல்றது மாதிரி திருப்பரங்குன்றத்துல அதாக்குதா பூர்ணச்சந்திர இறந்ததுக்கு இதெல்லாம் காரணம், அது காரணம், இது காரணம் சொல்றதெல்லாம் தேவையில்லை. ஒண்ணு, விடுதலை சிறுத்தை கட்சியா இருந்தா விடுதலை சிறுத்தை கட்சியா இருங்க, கூட்டணி வச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. அது இன்னைக்கு கூட்டு வைங்க, நாளைக்கு சேருங்க, நீங்க அது உங்க பிரியம். ஆனா அதுக்காக பூர்ணச்சந்திர இறந்ததுக்கெல்லாம் வந்து இவன் தான் காரணம், பாரதிய ஜனதா சங் பரிவார் தான் காரணம், இந்த திருப்பரங்குன்றம் மலையில தீவிரத்திர குறுப்பு தான் காரணம், திமுக காரணம் இல்லை அப்படின்னு சொன்னா யாரா ஒத்துக்குருவானா? நீங்க தானே தர்க்கம் பண்ணீங்க, நீதிபதி உத்தரவு பூரா குப்பையில விட்டது நீங்க தானேயா?
அதுக்காக நான் அவன் செத்தது ரைட்டுன்னு சொல்லல, செத்ததும் தப்புத்தேன். நீ எதுக்கு சாகுற? நாடு இருந்தா 4 பேர் பிறப்பேன், 4 பேர் சாவேன். சில விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சது நமக்கு பிடிச்சதா நடக்கும், பல விஷயங்கள் பிடிக்காதான் நடக்கும். நீ சொன்னதை பூரா ஆட்சியில் இருக்கிறவன் செய்ய முடியுமா? பூர்ணச்சந்திரனே சொல்லிடுறேன், நீ நினைச்சதை பூரா ஆட்சியில் இருக்கிறவன், நான் நினைச்சதை பூரா ஆட்சியில் இருக்கிறவன் செய்ய முடியுமா? இல்ல ஆட்சியில இருக்கிறவன் செஞ்சதை பூரா நான் மறுக்க முடியுமா? எதுவுமே செய்ய முடியாது. அதனால தற்கொலை ஒரு முடிவு இல்லை. அதுக்காக நீங்க வந்துகிட்டு அவன் சாவை வந்து கொச்சப்படுத்தக்கூடாது. திருமாவளவன் நீ எதுக்காக செத்த, அவன் எதுக்காக செத்த, இப்படிலாம் தேவையில்லை. ஒண்ணு இப்ப விடுதலை சிறுத்தையா இருந்தா தலித்துக்களுக்காக போராடிக்கிட்டு கட்சி வளருங்க, இல்லையா திமுக கரை வெட்டியை கட்டிருங்க. இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்றேன்.